யோவான் 12ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய திருவாய் மொழிந்து சொன்ன ஒரு வார்த்தை. என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன், கிறிஸ்தவ மதத்தில் அல்ல. இவர் தேவன், இவர் மனிதன், இவர் மனிதன், தேவாதி தேவன், ராஜாதி ராஜா. அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனும். பாருங்கள், எந்த விதமான வித்தியாசமும் இல்லாதபடி அவர் பேசுகிறார். ஜாதி அடிப்படையோ, மத அடிப்படையோ, மொழி அடிப்படையோ, இன்னும் ஏராளமான பிரிவினைகள் மக்கள் மத்தியில் உண்டு. ஆனால் இவர் சொல்லுகிறார், எவனாயிருந்தாலும் சரி, நீ இருளில் நடக்கக்கூடாது, நீ ஒளியில் நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆனபடியினால் தான் நான் இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த உலகத்தில் யாரும் அவரை போல் சொன்னது இல்லை. Come unto me, follow me. என்னை இந்த உலகத்திற்கு, be a witness unto me, எனக்கு நீ உலகத்திலே சாட்சி பகரு. எங்கே? உன் இல்லத்திலே, அண்டை வீட்டானிடம். அது மட்டுமல்ல, கிராஸ் கல்ச்சுரல் சொசைட்டி, மற்ற சமுதாய மக்கள் மத்தியிலே, மற்ற மத மக்கள் மத்தியிலே. ஏனென்றால் மதம் என்பது தேவனால் ஏற்படுத்தப்பட்டது அல்ல, மனிதனாகவே அதை உண்டாக்கி கொள்ளுகிறான் மதம். ஈவன் கிறிஸ்தவ மதம் கூட மனிதனால் ஏற்படுத்தப்பட்டது. மதம் பிடித்து அலைவுதான் மதம். ஆனபடியினால இயேசு உங்களை அழைக்க வந்திருக்கிறார். என்னில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் வாருங்கள், பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள். நாம் ஒவ்வொருவரும் பாவம் என்னும் ஒரு பாரத்தை நாம் சுமக்கிறோம். பாவம் நிறைந்த உலகம், இருள் நிறைந்த உலகம். அதான் இருளில் இராதபடிக்கு. பாவம் என்பது ஒரு இருள். மனிதனை படைத்தார், மனிதனை உருவாக்கினார், மனிதனை உண்டாக்கினார். சாத்தான் அவனை வஞ்சித்து அவன் இருளில் விழுந்த பொழுது அவன் சாபத்திற்கு உட்பட்டான். ஆனால் தேவன் அவனை விடவில்லை. முன்னதாகவே அறிந்தவர் தம்மை தாமே அவர் பலியாக நியமித்திருந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு அநேக பெயர் உண்டு. அதில் ஒன்று அவர் தேவ ஆட்டுக்குட்டி, the Lamb of God, appointed even before the foundation of the world, or even, அதாவது உலக தோட்டத்திற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் அவர் அறிந்த தேவன் நம்மை படைப்பதற்கு முன்பதாகவே நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்ததுதான் தேவ ஆட்டுக்குட்டி என்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
நமக்காக 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரியிலே பலியானார். மக்கள் அவரை அடிக்கவில்லை, மக்கள் அவரை கொல்லவில்லை, கொல்ல முடியாது. சாத்தானும் அவரை கொல்லவில்லை. அவர் தம்மை தாமே நமக்காக நடைமுறை பலியாக கொடுத்தார். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே ஏற்படுத்தப்பட்ட அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அவர் நமக்காக இரத்தம் சிந்தி முழு மனுக்குலத்தையும் வாங்கிவிட்டார். ஆனால் மனிதன்தான் அவரை நிராகரிக்கிறான். ஏனென்றால் மனிதனுக்கு தேவன் அந்த சுய சித்தத்தையும் அவன் நிராகரிக்கலாம், ஏற்றுக்கொள்ளலாம் என்ற முடிவெடுக்கும் விடுதலையையும் கொடுத்திருக்கிறார். ஆனபடியினாலே பரலோகத்திற்கு போவதோ நரகத்திற்கு போவதோ உங்கள் கரத்தில் தான் இருக்கிறது. ஆனால் அங்கே பரலோகத்திற்கு போக வேண்டிய வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனபடியினால் தான் அவர் சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன், என்னையல்லாமல் ஒருவனும் தேவனிடத்தில் வரான், பரலோக ராஜ்யத்திற்குள்ளும் நாம் செல்ல முடியாது. ஆனபடியினால் நாம் இருக்கிற இந்த உலகம் இருளில் இருக்கிறது. இருளில் இருந்து விலகி ஒளியாகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் வந்தால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெறுவீர்கள். அது மாத்திரமல்ல, பரலோக பாக்கியம் உங்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவில் மாத்திரம். கிறிஸ்தவ மதம் அதை கொடுக்காது. கிறிஸ்து இயேசு ஒருவரே அதை உங்களுக்கு கொடுக்கிறார். ஆனபடியினாலே தாமதிக்காமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு உங்கள் சொந்த இரட்சகராகவும் மீட்பராகவும் அவருக்குள் இருங்கள். உங்களுடைய பரலோக பாக்கியத்தை பெற்று அங்கே நடை போடுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.